இன்று காலை எமது பிரதேச சபைக்கு முன்பதாக ஜேவிபியை சேர்ந்த பிரதேச சபை உறுப்பினர்களும் அவர்களோடு இணைந்த அமைப்பாளர்கள் இணைப்பாளர்கள் இணைந்த ஒரு குழுவினர் எமது பிரதேச சபைக்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதாக எனக்கு செயலாளரினாலே தொலைபேசி ஊடாக அறிய தரப்பட்டது. ஆகவே நான் அந்த விடயங்கள் அதனுடைய உண்மை விடயம் பற்றி அறிந்தபோது கோரக்கங்கட்டு வீதிக்கு காசு ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் அதனை கரைச்சி பிரதேச சபை தடுத்திருப்பதாகவும் தெரிவித்து அந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதுவரையும் இந்த நிமிடம் வரையும் கோரகங்கட்டு கிராம அபிவிருத்திக்கென்று அரசாங்கத்தினாலோ அரசாங்க அதிபரினாலோ வேறு எந்த வகை மூலங்களிலோ நிதி ஒதுக்கீடுகளையும் மேற்கொள்ளப்படவில்லை என்பதை நான் முதலில் பொறுப்போடு பதிவு செய்து கொள்கிறேன். அத்தகைய ஒரு நிலவரம் உருவாகிற பொழுது, வீதிகளை புனரமைப்பு செய்ய முனைகிற பொழுது எமது சபையினுடைய கௌரவ உறுப்பினர்களுடைய சிபார்சு பெறப்பட்டு அந்த சிபார்சுகள் சபையிலே சமர்ப்பிக்கப்பட்டு சபையினுடைய தீர்மானத்தின் அடிப்படையில் தான் வீதிகளை அபிவிருத்தி செய்கின்ற பணிகள் வழமையாக சபையினுடைய சட்ட ஏற்பாடுகளுக்கு அமைய நடைபெற்று வருவது உண்டு. இது சமூக முரண்பாடுகளை இல்லாமல் செய்வதற்கான ஒரு வழிமுறையாக இருந்து வருகிறது. ஆனால் அண்மை காலமாக NPP என்கின்ற அந்த ஆட்சியாளர்களினால் அல்லது அவர்களுடைய அமைப்பாளர்களினால் ஊர்களிலே தெரிவு செய்யப்படுகின்ற வீதிகளை அரசாங்க அதிபர் ஊடாக அல்லது வீதி அபிவிருத்தி அதிகார சபை ஊடாக எங்களுக்கு தந்து அதனை எங்களை அனுமதிக்குமாறு கோருகின்ற முறையற்ற நடவடிக்கை ஒன்று மேற்கொள்ளப்பட்டு வருவதை நாங்கள் அவதானித்து வந்திருக்கிறோம். அதை பற்றி நான் அரசாங்க அதிபருக்கும் வீதி அபிவிருத்தி அதிகார சபையினுடைய நிறைவேற்று பொறுப்பாளருக்கும் எழுத்து மூலமாக சபையினுடைய சுயாதீனத்தை இழக்கச் செய்கின்ற பணிகளை மேற்கொள்ளக்கூடாது என்றும், வீதிகளை பிரதேச சபைக்கு சொந்தமான வீதிகள் வர்த்தமானியிலே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வீதிகளுக்கு முழு உருத்தும் உள்ளூராட்சி சபை என்ற வகையில் நாங்களே பொறுப்பானவர்கள். ஆகவே எந்த வீதியை தெரிவு செய்ய வேண்டும் என்கின்ற தெரிவு சபைக்கே உரித்தானதே தவிர தனிநபர்களுக்கோ அரசியல் கட்சிகளுக்கோ உரித்தானது அல்ல என்பதை நான் அவர்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறேன். அது தவிர நாங்கள் கிளிநொச்சி கரைச்சி பிரதேச சபைக்குள்ளே பெரும்பான்மையான மக்கள் அதிகாரத்தை பெற்ற ஒரு பிரதேச சபை. எங்களை பெரும்பான்மையாக 52 வீதமான மக்கள் ஆதரித்து 21 வட்டாரங்களில் 20 வட்டாரங்களை கைப்பற்றி பொதுமக்களின் ஆணையோடு எவ்வாறு தேசிய மக்கள் சக்திக்கு பாராளுமன்றத்திலே அதிகாரங்கள் வழங்கப்பட்டிருக்கிறதோ, மக்கள் ஆணை வழங்கப்பட்டிருக்கிறதோ, அதே அளவான ஆணையை கரைச்சி பிரதேச சபை மக்களிடமிருந்து பெற்றிருக்கிறது. ஆகவே பெற்றிருக்கின்ற அந்த ஆணையை துஷ்பிரயோகமான வழிகளிலே எங்களை நடக்குமாறு கோருவது மிகவும் முறையற்ற செயல். குறிப்பாக அரசியல் என்ற அரசியல் பாகுபாட்டின் அடிப்படையில் தங்களுக்கு சார்பான அவர்களுடைய வீதிகளை தெரிவு செய்து அவற்றை அபிவிருத்தி செய்ய முனைவது இதற்கு முந்தி இருந்த அரசாங்கங்கள் செய்த அதே வழிமுறையை இந்த அரசாங்கமும் பின்பற்றுவதை வெளிப்படுத்தி இருக்கிறது. ஆகவே ஊழலற்ற, லஞ்சமற்ற, முறைகேடற்ற ஆட்சி ஒன்றை பிரகடனம் செய்கின்றோம் என்று கூறிக்கொள்கின்ற ஆட்சியாளர்கள் அபிவிருத்தி பணிகளிலே உள்ளூராட்சி சபைகளுடைய தத்துவங்களை முடக்கி உள்ளூராட்சி சபைகளுக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்களை பறித்து இந்த பணிகளிலே மேற்கொள்வது மிகவும் கவலை தருகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. இதனை எங்களுடைய மக்கள் பொறுப்போடு உணர்ந்து கொள்ள வேண்டும். சில உணர்ச்சி வசமான தூண்டுதல்களுக்கும் அரசியல் ரீதியான செல்வாக்கை தங்களை நிலைநிறுத்திக் கொள்வதற்கும் ஏற்படுத்தப்படுகின்ற முயற்சிகளை நாங்கள் முற்றாக நிராகரிக்கிறோம். அத்தகைய சந்தர்ப்பம் ஒன்று உருவாகின்ற பொழுது அந்த பகுதியினுடைய, நான் இந்த கோரக்கன்கட்டு வீதியை பொறுத்தவரையில் ஒரு விடயத்தை சொல்ல முடியும். இந்த நிமிடம் வரையும் அந்த பகுதியினுடைய எந்த அமைப்புகளும் பொது அமைப்புகள் எவையும் வந்து எங்களுடன் கலந்துரையாடவில்லை. அத்தகைய ஒரு மனக்குழப்பம் ஏற்பட்டிருந்தால் அல்லது தவறான கருத்துக்கள் சொல்லப்பட்டிருந்தால் அந்த பகுதியினுடைய பொது அமைப்புகள் எங்களோடு நேரில் வந்து கலந்துரையாடி அதனுடைய உண்மைத்தன்மையை அறிந்து அதற்கு பிற்பாடு நாங்கள் அதற்கு சாதகமான நிலைப்பாட்டை எடுக்காத போது ஒரு போராட்டத்தை மேற்கொள்வது என்பது யதார்த்தமானது. ஆனால் எத்தகைய முன்னறிவித்தலும் வழங்காது, எத்தகைய கலந்துரையாடல்களையும் மேற்கொள்ளாது, குறைந்தது அந்த பகுதியினுடைய வட்டார உறுப்பினராக இருக்கக்கூடிய திரு பாசி அவர்களுடன் கூட அந்த அமைப்புகள் தொடர்பு கொள்ளவில்லை. அந்த வட்டாரத்திலே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர் இருக்கிறார். ஆகவே முற்றிலும் அரசியல் மயப்படுத்தப்பட்ட நோக்கத்தோடு தான் இந்த போராட்டம் இன்று ஜேவிபி அங்கத்தவர்களினாலே மேற்கொள்ளப்பட்டது. தங்களுடைய தனிப்பட்ட செல்வாக்குகளை அதிகரித்துக் கொள்வதற்காக சபையை தவறான வழியிலே உபயோகிக்குமாறு அவருடைய கோரிக்கை அமைந்திருக்கிறது. ஆனால் சபையினுடைய சட்ட ஏற்பாடுகளையும் சபைக்கு தரப்பட்டிருக்கின்ற தத்துவங்களையும் இழந்து ஒருபோதும் நாங்கள் தீர்மானங்களை எடுக்க முடியாது என்பதை நான் பொறுப்போடு சொல்லிக் கொள்கிறேன். மக்களை தூண்டி விடுவதனூடாக ஒரு சமூகத்தில் அமைதியின்மையை ஏற்படுத்தி தங்களுடைய அரசியல் வக்கிரங்களை தீர்ப்பதற்கு முயற்சி செய்யலாமே தவிர சபையினுடைய வினைத்திறனையும் சபையினுடைய ஒழுங்கையும் சபைக்கு கொண்டிருக்கக்கூடிய சட்ட ஏற்பாடுகளையும் புறந்தள்ளி எந்த தீர்மானத்தையும் சபை ஒருபோதும் எடுக்கப் போவதில்லை. ஆகவே பொதுமக்கள் என்ற ரீதியில் எந்த குறைபாடுகள் இருந்தாலும் பிரதேச சபையினுடைய அலுவலகத்துக்கு வருகை தந்து எங்களோடு கலந்துரையாடி பிரச்சனைகளை நியாயமான முறையில் தீர்த்துக் கொள்வதற்கு எப்பொழுதும் கரைச்சி பிரதேச சபை தயாராக இருக்கிறது. ஆனால் அரசியல் தூண்டுதல்களின் நிமித்தம் மேற்கொள்ளப்படுகின்ற போராட்டங்களுக்கு நாங்கள் எப்பொழுதும் பதிலளிப்பதற்கு தயாராக இல்லை என்பதை நான் அந்த போராட்ட குழுவினருக்கும் அவர்களோடு இணைந்து வந்திருக்கக்கூடிய அமைப்பாளர்கள், இணைப்பாளர்கள், அவருடைய கட்சி ஆதரவாளர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.